வணக்கம், ஜோதிடர் Umarani சேலம். இன்றைய பதிவு சம்பாதிக்கும் மனைவி யாருக்கு அமையும் பற்றி பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ வந்து சம்பாதிக்கக்கூடிய மனைவி வருவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய மனைவி நல்லா சம்பாதிக்கக்கூடிய மனைவியாக இருந்தால் நல்லாயிருக்கும், மேலே மேலே வசதி வாய்ப்பு இருக்கும், பொருளாதாரம் இந்த இருக்கிற சூழ்நிலையில் வரக்கூடிய மனைவியும் சேர்ந்து சம்பாதிச்சானா நல்லா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு ஜாதகத்தில் வந்து கிரக நிலைகள் ஒத்துழைச்சா மட்டும்தாங்க அந்த மாதிரி திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய மனைவி நல்லா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? அல்லது வேலை போயிட்டு இருக்காங்க, சம்பாதிச்சிட்டு இருக்காங்கன்னா அந்த மாதிரி பொண்ணை பார்த்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னாலும் நான் சொல்லக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தான் சம்பாதிக்கக்கூடிய மனைவி அமைவாங்க. சரிங்களா? இப்போ வந்து ஆண் ஜாதகத்துக்கு வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தரஸ்தானம், மனைவியை குறிக்கக்கூடிய பாவகம். அந்த ஏழாம் இடம் எந்த நிலையில இருக்குன்னு பார்த்துக்கங்க. அந்த ஏழாம் இடத்து அதிபதியோட அந்த ஏழாம் இடத்துக்கு பத்து பதினொன்று உடையவர் அந்த ஏழாம் அதிபதியோட இணைந்து ஆண் ஜாதகத்துல லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ அல்லது திரிகோணத்திலேயோ ஒன்று சேர்ந்து உட்கார்ந்திருக்கும் பட்சத்தில் இது வந்து திருமணத்துக்கு பிறகு இவங்க சம்பந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா அந்த ஆண் ஜாதகத்துக்கு அவங்களுக்கு தாங்க சம்பாதிக்கக்கூடிய மனைவி அமைவாங்க. அல்லது சம்பாதிச்சிட்டு இருக்கிற பொண்ணை பார்த்து திருமணம் செஞ்சுக்குவாங்க. சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னா அந்த ஆணுடைய ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி, அது மனைவியை குறிக்கக்கூடிய பாவகம், அந்த ஏழாம் அதிபதியும் ஆவார். சரிங்களா? அந்த ஏழாம் அதிபதிக்கு அந்த ஏழாம் இடத்துக்கு பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி, அவரும் லாபஸ்தானாதிபதி, இவரும் இணைந்து அந்த ஏழாம் அதிபதியோடு இணைந்து அந்த லக்னத்துக்கு கேந்திரமான ஒன்று நாலு ஏழு அல்லது பத்து இந்த ஏதாவது ஒரு அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அல்லது திருகோணமான ஐந்து ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் சரிங்க, இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய திசை நடக்குது, அந்த ஆணுடைய ஜாதகத்தில் இவங்க சம்மந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தாங்க சம்பாதிக்கக்கூடிய மனைவி அமைவாங்க. சரிங்களா? அல்லது ஏழாம் அதிபதியோட சனி, தொழில்காரகரான சனி இணைந்து அந்த லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துலையோ அல்லது பத்தாம் இடத்துல கூடி இருந்தாலும் சரிங்க, அதுவும் சம்பாதிக்கக்கூடிய மனைவியாக அமைவாங்க. வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய மனைவியாக அமைவாங்க. அதாவது என்ன அப்படின்னா அந்த லக்னத்துக்கு ஆணுடைய ஜாதகத்துக்கு ஏழாம் இடத்தோட அதிபதியோட சனி சம்மந்தப்பட்டிருக்கணும். சனி சம்மந்தப்பட்டு அந்த லக்னத்துக்கு பத்து பதினொன்றாம் இடத்துல இணைந்து அந்த பத்து பதினொன்றாம் அதிபதியும் பலமாக இருக்கும் பட்சத்தில் இது வந்து சம்பாதிக்க அவங்களுடைய திசையும் நடக்கணுங்க. திசை நடந்தாதான் அது பலிக்கும். சரிங்களா?
திசை நடக்கலைன்னா அது அந்த மாதிரி வராது. சரிங்களா? திருமணத்துக்கு பிறகு இந்த கிரகங்களுடைய சம்மந்தப்பட்ட திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய மனைவி அமைவாங்க. சரிங்களா? அல்லது ஏழாம் அதிபதியோட குரு பார்வை பெற்றிருந்தாலும் அந்த ஏழாம் இடத்துக்கு பத்தாம் அதிபதி பார்வை சேர்ந்து பெற்றிருந்தாலும் குரு வந்து அந்த ஏழாம் அதிபதியும் அந்த ஏழாம் இடத்துக்கு பத்தாம் அதிபதியும் சேர்ந்து பார்க்கக்கூடிய அமைப்பு. குருவுடைய பார்வை சிறப்பு பார்வையோட மொத்தம் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை இருக்கு இல்லைங்களா? அதனால அந்த இந்த பார்வைகள் ஏதாவது ஒரு பார்வையில அந்த ஏழாம் அதிபதியும் ஏழாம் இடத்துக்கு பத்தாம் அதிபதியும் பார்க்குற மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு இந்த ஏழாம் அதிபதியுடைய தேசியோ அந்த ஏழாம் இடத்துக்கு பத்தாம் அதிபதியுடைய தேசியோ அந்த ஆண் ஜாதகத்துக்கு நடந்தாலும் அவங்களுக்கும் பாருங்க திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய மனைவி நல்லா சம்பாதிக்கக்கூடிய மனைவியாகவே அமைவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் தாங்க அவங்களுக்கு வந்து சம்பாதிக்கக்கூடிய மனைவியாக அமைவாங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு புரியலன்னா ஒரு லக்னத்தை வச்சு கூட நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து மேஷ லக்னம், காலபுருஷ தத்துவப்படி மேச ராசியை லக்னமாக வச்சு நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ மேச லக்னத்தில் ஒரு ஆண் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய மனைவி அமைவாங்களா அப்படி இது வந்து பொது லக்னம், எல்லா லக்னத்துக்குமே பொருந்தும் நான் சொல்கிறேன். சரிங்களா? மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா துலா ராசி வரும். கலஸ்தரஸ்தானமாக மனைவியை சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம் துலா ராசியாக வருங்க. அதனுடைய அதிபதியான சுக்கிர பகவான் ஆவார். அந்த சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த சுக்கிர பகவானோட அந்த ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடம் அப்படியே பாவத் பாவமாக ப பலன் எடுத்துக்கணும். சரிங்களா? ஏழாம் இடம் மனைவியை சொல்லக்கூடிய இடம். அந்த மனைவி சம்பாதிப்பாங்களா, திருமணத்துக்கு பிறகு மனைவி சம்பாதிப்பாங்களா அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஏழாம் இடத்தை அப்படியே லக்னமாக வச்சுக்கணுங்க. அந்த ஏழாம் இடத்த இருந்து எண்ணி வரணும். எண்ணி வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடணும். சுற்றி வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடணும். பத்தாம் இடம் அப்படின்னு எடுத்துட்டா ஆணுடைய ஜாதகத்தில் வந்து லக்னத்துக்கு நாலாம் இடமா வருங்க, சுகஸ்தானமாக வரும். நாலாம் இடம், அஞ்சாம் இடம், பதினொன்றாம் இடமா வரும் பெண்ணுடைய லக்னத்துக்கு. சரிங்களா? இந்த மாதிரி சுற்றி பாவத்துக்கு பாவமாக வந்துடணும். அந்த ஏழாம் இடத்துக்கு பத்தாம் அதிபதியோடையோ அல்லது பதினொன்றாம் அதிபதியோடையோ அந்த ஏழாம் அதிபதி நின்று அந்த லக்னத்துக்கு கேந்திரத்தில் உட்கார்ந்திருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய திசை நடக்குது அப்படின்னா, திருமணத்துக்கு பிறகு அந்த ஆணுக்கு நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு தாங்க திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய மனைவி சம்பாதிக்கக்கூடிய மனைவி, வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய மனைவியாக அமைவாங்க. சரிங்களா? அதுதான் உதாரண லக்னத்தை சொன்னால் புரியும். எடுத்த உடனே அந்த ஆண் லக்னத்துக்கும் போகாதீங்க. அந்த ஆண் லக் ஆண் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு பத்தாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி இணைவு பெற்றிருக்கணும். அல்லது குரு பார்வை பெற்றிருந்தாலும், நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி குரு பார்வை பெற்றிருந்தாலும், அல்லது சனி வந்து தொழில்காரகனான சனி பகவான் ஏழாம் அதிபதியோடு சம்மந்தப்பட்டு அந்த ஆண் ஜாதகத்துக்கு வந்து பத்தாம் இடத்துல அல்லது பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சரிங்க, சனி சம்மந்தப்பட்டு சுப கிரகங்கள் ஏதாவது சேர்க்கை ஏற்பட்டு சனியுடைய திசையோ அல்லது ஏழாம் அதிபதியுடைய திசையோ நடக்கும் பட்சத்தில் கூட அவங்களுக்கும் திருமணத்துக்கு பிறகு மனைவி சம்பாதிக்கக்கூடிய மனைவியாக அமைவாங்க. ஏன்னா சனி பகவானோட ஏழாம் அதிபதி இணைந்துட்டால் அது ஏதாவது பிரச்சனை கொடுத்துருமா, தடை தாமதம் ஏற்படுத்திடுமா, அந்த மாதிரி பிரச்சனை. ஏன்னா சனி அப்படிங்கிறவர் பாவகிரகமாச்சே அப்படின்லாம் பார்க்காதீங்க. சனி அப்படிங்கிறவர் தொழில்காரகன், தொழில்காரகரோட ஏழாம் அதிபதி இணைந்து அதனால தான் நான் சுபர் ஏதாவது சம்பந்தம் ஏற்பட்டுட்டா இந்த பாதிப்பெல்லாம் வராது, அதனால தான் சொன்னேன். இது வந்து பத்து பதினொன்றாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பத்தாம் இடம் வந்து அந்த லக்னத்துக்கு, அந்த ஆணுடைய ஜாதகத்துக்கு பத்தாம் இடம் அப்படின்னா தொழில் ஸ்தானமாக வந்துடும். அப்படிங்கிறனால அந்த இடத்துல அல்லது பெண்ணுடைய லக்னமாக ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துலயோ பதினொன்றாம் இடத்துலயோ ஏழாம் அதிபதியோ சனியோ இணைந்திருந்தாலும் சரிங்க, இது எல்லாமே பொருந்தும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தாங்க திருமணத்துக்கு பிறகு இந்த திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு தான் சம்பாதிக்கக்கூடிய மனைவி அமைவாங்க. சரிங்களா? இதாங்க சம்பாதிக்க சம்பாதிக்கக்கூடிய மனைவி அமைவாங்களான்னா இந்த கிரக நிலைகள் இருந்து இவங்களுடைய திசை நடக்குதுன்னா அவங்களுக்கு தாங்க சம்பாதிக்கக்கூடிய மனைவி வருவாங்க. நன்றி, வணக்கம்.